இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு ஸ்பெஷலான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் அஜித் அவர்களோட மனைவி ஷாலினி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அது என்ன பதிவு அப்படிங்கிறதையும், ரெண்டாவது நடிகர் rajinikanth அவர்கள் vettayan மற்றும் coolie படத்தோட அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்ப அஜித் அவர்கள் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி போன்ற படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. நடிகர் அஜித் அவர்களோட மனைவி ஷாலினி அவர்கள் வந்து அவ்வப்போது இன்ஸ்டாவுல வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டு வருவாங்க. இப்ப என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, நடிகை ஷாலினி அவர்களோட அக்கௌண்ட் மாதிரியே போலியான அக்கௌண்ட் வந்து ஒன்று கிரியேட் பண்ணிருக்காங்களாம். அந்த அக்கௌண்ட்டை வந்து 80,000க்கு மேல வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாம். ஸோ அதனால அந்த அக்கௌண்ட்டை யாருமே ஃபாலோ பண்ணாதீங்க, அது என்னோட அக்கௌண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டாவதா rajinikanth அவர்களோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 7 நாள் பயணமா rajinikanth அவர்கள் வந்து இமயமலையில இருக்கக்கூடிய பாலாஜி கோயிலுக்கு வந்து போயிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் முடிச்சிட்டு வரும்போது ரசிகர்கள் வந்து coolie மற்றும் vettayan படம் சம்பந்தமா அப்டேட் வந்து கேட்டுட்டாங்க. அதுக்கு rajinikanth அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, vettayan படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, coolie படத்தோட ஷூட்டிங் இந்த மாசம் 10ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த அப்டேட் வந்து பயங்கரமா ரீச் ஆயிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.